சாய்ந்தமருதில் போதைப்பொருள் எதிர்ப்பு மகளிர் எழுச்சி மாநாடு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
போதையற்ற மருதூர் எனும் துணைப்பொருளில் சாய்ந்தமருதில் போதைப்பொருள் எதிர்ப்பு மகளிர் எழுச்சி மாநாடு நேற்று சாய்ந்தமருது கலாசார மத்திய நிலையத்தில் இடம்பெற்றது. சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் வழிகாட்டலில் பிரதேச சமுர்த்தி சமுதாய அமைப்பு மற்றும் சமுர்த்தி சமூக அபிவிருத்தி பிரிவு என்பன சாய்ந்தமருது பிரதேச செயலகத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்த போதைப்பொருள் எதிர்ப்பு மகளிர் எழுச்சி மாநாடாகும். சாய்ந்தமருது பிரதேச செயலாளர் எம் எம் ஆஷிக் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் அம்பாறை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் ஜெகராஜன் பிரதம அதிதியாகவும், கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி திருமதி சகீலா இஸ்ஸதீன் மற்றும் கல்முனை மாநகர சபை ஆணையாளர் ஏடிஎம் ராஃபி ஆகியோர் விசேட அதிதிகளாகவும், சமுர்த்தி தலைமை பீட சிரேஷ்ட முகாமையாளர் ஏசிஏ நஜீம், சமுர்த்தி முகாமைத்துவ பணிப்பாளர் ரியாத் ஏ மஜீத் ஆகியோர் கௌரவ அதிதிகளாகவும் மற்றும் சாய்ந்தமருது சமுதாய அமைப்புகளின் தலைவிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் விசேட அம்சமாக போதைப் பொருட்கள் எவ்வாறு இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் கொண்டு செல்லப்படுகிறது, அவர்கள் எவ்வாறு இப்பழக்கத்திற்கு உள்ளாகுகிறார்கள் என்பதை உணர்த்தும் குறுந்திரைப்படத்தினை சாய்ந்தமருது சமுர்த்தி வங்கி சங்க அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஏஎஃப் ரிகாஷா ஷர்ஃபினால் தயாரித்து வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.